வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
K M D K Kovai வடக்கு மாநகர் மாவட்டம் மாதாந்திர ஆலோசனைக் கூட்டம் காப்பிக்கடை பகுதியில் எம் கே வி திருமண மகாலில் மாவட்ட செயலாளர் ரமேஷ் என்கிற ரா மயூரநாதன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு தடையில்லா சான்று வழங்கும் மாநில அரசின் அதிகாரத்தை பறித்தது ஒன்றிய அரசு. தடையில்லா சான்று தேவை என்ற விதிகளில் திருத்தம் செய்தது மத்திய இடைநிலை கல்வி வாரியம். இந்த நடைமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் கல்வியாண்டு முதல் செயல்பாட்டுக்கு வரும் என தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் நாடு முழுவதும் தவெக உள்பட அறுபது புதிய கட்சிகள் தொடங்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் விஜயின் தவெக, நமது உரிமை காக்கும் கட்சி, மக்கள் முரசு கட்சிகள் உருவாகியுள்ளன. இந்தியாவில் ஆறு தேசிய கட்சிகள், ஐம்பத்தி எட்டு மாநில கட்சிகள், இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூன்று அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் உள்ளன என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. முதன்முறையாக பனாமா கால்வாய் வழியாக கடந்து சென்ற உலகின் மிகப்பெரிய வாகனம் தாங்கி கப்பல் ஹோஜி அரோரா. ஒன்பதாயிரம் கார்களை சுமந்து செல்லும் வல்லமை படைத்த சரக்கு கப்பல். வௌவால்களிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் புதிய வகை கொரோனா வைரஸை கண்டுபிடித்த சீன விஞ்ஞானிகள். முந்தைய கொரோனா வைரசுடன் ஒப்பிடுகையில் மனிதர்களை பாதிக்கும் திறன் குறைவு என தகவல். ஹீலியம் ஹைட்ரஜனுக்கு பதிலாக மின்சாரத்தில் இயங்கும் ஏர்ஷிப்பை வடிவமைத்த சீனா. சுற்றுலா மற்றும் மீட்பு பணிகளுக்காக பயன்படுத்த திட்டம். ஒடிசாவின் டிட்லாகர் பகுதியில் சரக்கு ரயிலின் மூன்று பெட்டிகள் தடம் புரண்டு விபத்து. ரயில் பெட்டிகளை சீரமைக்கும் பணியில் அதிகாரிகள் தீவிரம். டான்செட் சீட்டா தேர்வுகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நீட்டிப்பு. தற்போது இறுதி ஆண்டு படித்து வரும் கல்லூரி மாணவர்களும் TANCET dot A N N A U N I V dot E D U என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு. ரஷ்ய அதிபர் புதின் நினைத்தால் உக்ரைன் முழுவதையும் கைப்பற்ற முடியும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கருத்து. லட்சக்கணக்கானோர் கொல்லப்படுவதை தடுக்க போர் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தல். சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் இந்தியா விளையாடிய போட்டியை நடத்திய பாகிஸ்தானின் பெயர் டிவியில் புறக்கணிக்கப்பட்டதாக சர்ச்சை எழுந்தது. இதற்கு விளக்கம் அளித்துள்ள ஐசிசி, தொழில்நுட்ப கோளாறு காரணமாகத்தான் பாகிஸ்தான் பெயர் இடம்பெறவில்லை என்றும் அடுத்த போட்டியில் நிச்சயம் பாகிஸ்தான் பெயர் டிவி லோகோவில் இடம்பெறும் என்றும் உறுதியளித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.